ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா பண்ருட்டில் தான். பண்ருட்டில் வந்து கஸ்டமர் வந்து 140 அடியில் ஒரு காம்பௌண்ட் நட்டு தர சொன்னார், 6 அடி ஹைட்டில். அதனால் இப்போ அங்கே வந்திருக்கோம். முதல்ல போஸ்ட் எல்லாம் நட்டு ஒரு ஸ்லாப் மட்டும் மாட்டி விட்டாச்சு. இதுக்கு வந்து ஒரு 28 போஸ்ட்டும் ஒரு 160 ஸ்லாபும் தேவைப்படுது. இப்போ நம்ம வந்து 80 ஸ்லாப் எடுத்துன்னு வந்திருக்கோம். இப்போ வந்து மீதிக்கிற ஸ்லாப்பை மாட்ட போகிறோம். எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த வேலையை செய்கிறாங்கன்னு பாருங்கள். இது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ நடுவில் இருக்கிறவர் தான் மேஸ்திரி. 2 லேபரை வச்சு அவர் அந்த ஸ்லாப்பை மாட்டுறாரு. தூக்கி விடுறதுக்கு ஒரு ஆள் இங்கே நிற்கிறாரு. மொத்த ஸ்லாப்பும் இப்போ இன்றைக்கே மாட்டுருவாங்க. இதில் இருக்கிற ஸ்லாப் எல்லாத்தையும் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இதில் வேலை செய்ய முடியும். இந்த பாருங்க எவ்வளோ அழகாக மாட்டுறாங்க அப்படின்னு. நடுவில் இருந்து தூக்கி விட்றாரு மேஸ்திரி. மீதி 2 லேபரும் வந்து சைடில் மாட்டி விட்ருவாங்க. அதுக்கு இடையில அந்த போஸ்ட்டுக்கு இடையில போய்ட்டு ஸ்லாப் அழகாக உக்காந்துரும். இந்த பாருங்க அழகாக எவ்வளோ அழகாக செங்கல் மாடல் இது. கஸ்டமர் விரும்பி கேட்டதுனால அந்த செங்கல் மாடலை போட்டது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது குறைஞ்ச செலவில் நாங்கள் வந்து பண்ருட்டில் தான் கடை இருக்குது. குறைஞ்ச செலவில் உங்களுக்கு வந்து பண்ணித்தரோம். தமிழகம் முழுவதும் இதை பண்ணித்தரோம். தமிழகம் மற்றும் பாண்டிச்சேரி முழுவதும் இதை பண்ணித்தரோம். இப்போ வந்து மீதிக்கிற காம்பௌண்டில் வந்து ஸ்லாபை வந்து சொருகிறோம். இப்போ மாட்டின்னு இருக்காங்க லேபரு. இப்போ அந்த 2 பேரை மட்டும் மாட்ட விட்டாங்க. இவர் அந்த கருப்பு டிஷர்ட் வந்து நின்றுக்கினே ஒரே இடத்துல நின்றுனே வேலை வாங்கிட்டார் எங்களை. அவர் வந்து ஓபி அடிக்க தான் வந்திருக்காரு இது மூலிமா தெரியுது, இந்த வீடியோ மூலிமா. மீதி 2 பேர் வந்து ஜல்லி பிடிச்சிட்டு மூட்டை பிடிச்சின்னு வந்து அவனும் ஓபி அடிச்சிட்டானுவ. எங்கள் 2 பேரை மட்டும் ஸ்லாப் மாட்ட விட்டாங்க. நடுவில் இருக்கிற அந்த மேஸ்திரி வந்து வேலை செய்கிற மாதிரி தெரில. பாருங்கள் எவ்வளோ அழகாக மாட்டியிருக்காங்க அப்படின்னு. இது ஃபுல்லாமே செங்கல் மாடலு, அதாவது செங்கல் செங்கலாக இருக்குது பாருங்கள் ஸ்லாபில் ஃபுல்லாக. ஸ்லாப் எல்லாமே தரமாக போட்டு காய வச்சு எட்டுன்னு வருது. ஒரு ஸ்லாப் கூட கிராக் ஆகாத அளவுக்கு தான் வந்து இங்கே எடுத்துகிட்டு வந்து இவங்களுக்கு மாட்டி கொடுக்குறது. பாருங்கள் எவ்வளோ அழகாக மாட்டிட்டாங்க அப்படின்னு. இப்போ வந்து கிட்டே இருக்கிறதுனால வந்து கையில் பிடிச்சிக்கினாச்சு ஸ்லாபை. கையில் பிடிச்சி அப்படியே மாட்டுற மாரி வந்துச்சு. மொத்தம் இதுமாரி ஒவ்வொரு பாந்துலேயும் வந்து ஒரு 3 3 ஸ்லாப் மாட்டுறதா வந்து இருக்குது. மழை பெஞ்சதுனால அங்கங்கே ஸ்லாபில் லைட்டாக ஈரமாக இருந்துச்சு. சரி பரவாயில்ல, நம்ம ஸ்லாப் தான் நல்லா ஸ்லாபே அப்படின்ட்டு நாங்களும் அதெல்லாம் எதுவும் பார்க்காம ஏற்றி இப்போ மாட்டுறோம். பாருங்க எவ்வளோ அழகாக எவ்வளோ சீக்கிரமாக மாட்டுறோம் பாருங்கள். இப்போ வந்து ஓனர் வந்துட்டார். அந்த ப்ளூ கலர் ஷர்ட் தான் வந்து ஓனரு. அவர் வந்து எப்படிப்பா வேலை செய்கிறீங்க, நல்லா வேலை செய்கிறீங்களா, ஏன்ப்பா அந்த 2 பசங்க மட்டும் வேலை வாங்குறீங்க, நீங்கள் எதுவும் வேலை செய்ய மாட்டீங்களா அப்படின்னு கேட்டார். நாங்கள் வேலை செய்ய மாட்டோம், எங்களுக்கு வந்து சம்பளம் கூட கம்மியாக கொடுங்க அப்படின்னு அந்த மேஸ்திரி சொல்லிட்டாரு.
ஆனால் ஓனர் தான் எங்களுக்கு ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கி தரல, டீ வாங்கி தரல, எதுவுமே வாங்கி தரல. எல்லாமே நாங்களே வாங்கிக்கணும். மதியானம் எல்லோரும் பிரியாணி சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். பிரியாணியும் நாங்களே தான் வாங்கிக்கணும். பாருங்கள் எவ்வளோ அழகாக ஸ்லாப் மாட்டின்னு இருக்காங்க அப்படின்னு. இப்போ அந்த ஓனர் என்ன சொல்கிறாருன்னா, மூக்கம் நோண்டிக்கின்னு, இவ்வளோ ஸ்லாப் மாட்டுறீங்களே இதெல்லாம் தரமாக இருக்குமா அப்படின்னு. எல்லா ஸ்லாப்புமே நம்ம தரமாக தான் போடுறது. தரம் இல்லாத ஸ்லாப்லாம் போட்டால் அது வந்து பொருள் உடஞ்சி கெட்ட பேர் ஆகிறதுனால இப்போ எல்லாமே தரமான ஸ்லாப்பாக போட்டு எல்லாம் காய வச்சு எட்டுன்னு வர ஸ்லாப் இதெல்லாம். இப்போ நிறைய ஓனரோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்தாங்க. என்னப்பா எவ்வளோ ரேட் ஆகுது அப்படின்னு விசாரிச்சுன்னு இருந்தாங்க. கம்மியான ரேட்டு தான் ஆகுது, நல்லா தரமாக இருக்குது பொருள் அவர் சொல்லின்னு இருந்தார் அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட. நாங்கள் மட்டும் எங்கள் வேலையை பார்த்து நாங்கள் மாட்டின்னு ஸ்லாப் மாட்டின்னு இருந்தோம். பாருங்கள், நாங்கள் ரெண்டே பேர் தான் மாட்டின்னு இருக்கோம். இப்போ வந்து ஸ்லாப் வந்து மாற்றி எடுத்துன்னு போய்ட்டோம், அதனால் திருப்புறோம். எவ்வளோ அழகாக திருப்பிட்டாங்க பாருங்கள். ஸ்லாபை திருப்பி மாட்டோம் பாருங்கள். ஒரு 2 செகண்ட் கூட ஆகாது ஒரு ஸ்லாப் எடுத்து மாட்டோம். நல்ல நல்ல ஸ்லாப்பை மட்டும்தான் இவ்வளோ குயிக்காக மாட்ட முடியும். இதே உடையிற மாரி இருந்தால் அவ்வளோ பொறுமையாக மாட்டுற மாரி வரும். பாருங்கள் எவ்வளோ அழகாக மாட்டுறாங்க அப்படின்னு. இதை மாட்டுறதுக்கு ஒரு 3 பேரே தேவை போதும். ஆனால் வந்து நாலாவது ஆளாக வந்து அந்த கருப்பு டிஷர்ட் வந்து ஓபி அடிச்சுன்னு இருக்கார். ரொம்ப கஷ்டமான வேலையாக இருந்தாலும் இது எங்களுக்கு பிடிச்ச வேலையாக இருக்குது.
அதனால் இந்த வேலையை நாங்கள் விரும்பி செய்கிறோம். பாருங்கள், மறுபடியும் திருப்பி மாட்டுறாங்க பாருங்கள் ஸ்லாப்.
இந்த கல் மாடல் மட்டும் இல்லாமல் டைமண்ட் மாடல்லையும் பூ மாடல்லையும் டாப் ஸ்லாப்பும் இருக்குது. உங்களுக்கு எந்த மாடலில் வேணும்னு நீங்கள் கேட்குறீங்களோ அந்த மாடலில் வந்து வேலை செஞ்சு கொடுப்போம். இப்போ வந்து ஸ்லாப் எல்லாம் மாட்டி முடிச்சாச்சு. தம்பி வந்து கலவை கிண்ட ஆரம்பிச்சிட்டாரு. கலவை கிண்டி ஸ்ட்ராங்காக போட்டால் தான் வந்து நிற்கும். தம்பி கலவை கிண்டவும் நாங்கள் இதை போய் கொட்ட ஆரம்பிச்சிட்டோம். அழகாக எல்லாத்துலேயும் வந்து கொட்டுறாங்க பாருங்கள். இது வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். இது மூலிமா இது வந்து எந்த மழை காற்று அடித்தாலும் இது வந்து சாயாத அளவுக்கு வந்து ஸ்ட்ராங்காக கலவை கொட்டி விட்டு.
உங்களுக்கும் இதேமாதிரி காம்பௌண்ட் போடணுன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். Bye friends.